உறவுகளுக்கு உறவுகளின் வாழ்வாதாரத்தை வளம்படுத்த இங்கே நம்பிக்கை ஒளி நிறுவனம் அதன் நிதி வளத்தை பெருக்குவதற்காக இங்கே இன்று இந்த இரவு விருந்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விருந்தை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக எங்கள் கலாச்சார விளக்கை ஏற்றி வைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரதம விருந்தினர்கள், கேட்கும் போதெல்லாம் வாரி வழங்குகின்ற ஆங்கிலோ ஏசியன் கேஷ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு தயாபரன் அவர்களையும், தள்ளாத வயதிலும் எங்கள் நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் வந்து உதவி செய்ததோடு தேவையான நிதிகளையும் வழங்கி வருகின்ற எங்கள் தாயாக விளங்குகின்ற அம்மா திருமதி ஏசிங் அவர்களையும் இங்கே வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இன்னுயிர் நம்மவர்களையும் நமது மக்களையும் நினைவு கூறும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று அவர்களுக்காக அகவணக்கம் செலுத்துவோமாக.
भवसागरदुःखविदूरहृदम्। रजया किल दर्शनतत्त्वविदं भव शङ्कर देशिक मे शरणम्।
இவ்விருந்துபசார நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு மங்கள விளக்கேற்றிய உரிமையாளர் ஆங்கிலோ ஏசியன் கேஷ் அண்ட் கேரி உரிமையாளர் திரு கணேசலிங்கம் தயாபரன் அவர்களை மற்றும் திருமதி ஜெயசிங் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Also welcome the dancers who are participating this evening in various dances and their efficient dance teacher, Kalai Mamani, Missus Sugandhi Balasubramanya Sharma, who has spent her valuable time to train them. I also like
நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல் இருக்கும். யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ, யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
ஒரு சில நண்பர்கள் மூலம் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு இன்று சேரிட்டி ஸ்தானத்தை அடைந்து அதன் மூலம் அடுத்த கட்ட வேலை திட்டங்களை நாங்கள் எப்படி கொண்டு செல்லலாம் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த இராப்போசன விருந்தும் இந்த சந்திப்பும் நம்ம உருவ நடத்தப்படுகிறது. இதன் முக்கிய நோக்கம் வந்து எங்களுடைய தொடர்புகளை நாங்கள் எப்படி மற்றவர்களுடன் பேணி அவர்கள் மூலம் ஒரு பெறக்கூடிய உதவிகளை நமது தாய மக்களுக்கு வழங்கலாம். அந்த ஒரு அதான் நமது முக்கிய நோக்கம் இன்றைய சந்திப்பு. சாதாரண நமது இனத்தின் விடுதலை வந்து ஒரு புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில்.
வா ஒன்றா ஒன்றா நம்மாயிரம் பூங்கா ஒவ்வொரு ஒவ்வொரு முன்னானா ஓட்டமும் ஆட்டமும் நீதானா ஒவ்வொரு நாளும் தானா நண்பனும் நண்பனும் நான் தானா கம கம எல்லா தமிழ் கூட்டணிக்கும் வணக்கம்.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு சிலு சிலுக்கிற ரவிக்க போட்டு எங்க நீயும் கிளம்பி போற சொல்லு வேகமா, நானும் துணைக்கு வரேன் பேசிக்கிட்டே கண்ணே போவோமா. சிக்கா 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 சிக்கா.
துப்பாக்கிய முக்க வச்சு தட்டா போல பூச்ச விட்டு நீயும் என்ன சுட்டு தலை பாக்குறியடி. என் உச்சி மண்டையில சுருங்குது, உன்னை நான் பார்க்கல கிருங்குது, கிட்ட நீ வந்தாலே திருங்குது கருக்குது. என் உச்சி மண்டல சுருங்குது, ஒன்ன நான் பார்க்கல கிருங்குது, கிட்ட நீ வந்தாலே பெருங்குது கருங்குது. கைத்தொடு தூரம் காய்ச்சவளு, சக்கரையாலே செஞ்சவளு, என் பசி தீர்க்க வந்தவளு சுந்தரியே.
தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே, சங்கீதனே.
மனம் தோய்வதும் வீடு பேறு தருமே.